வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் என்னையா பேச்சை விட்டு தள்ளிங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நமக்கே ஒன்றும் புரியாமல் ஒரு பக்கம் புரியாத புதிராக தான் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் அங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள் எல்லாம் அடிச்சாம் பாரு ஜாக்பாட்டு, இந்த ஜாக்பாட்டை நம்ம விட்டுருவோனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானாக போடுறாங்க. என்னடா பிளானு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோயில் உண்டியில் விழுந்த போனு ஏலம் விடப்படும். அந்த ஏலத்தில் யார் வந்து அதிகமாக எடுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த காசு. ஐயோ நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுமா, இந்த இதை வச்சு ஒரேடியாக சம்பாரிச்செல்லாம் வந்து அந்த போனே 1 லட்சம் தான், நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அதுக்கே 5 லட்சம் பண்ணுறீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம விஜய் கேட்குறாரு. விஜய் தப்பு நம்ம மேலே, எங்கெல்லாம் பேச்செல்லாம் ஒரு யூஸ் ஆகாது, அவங்க என்ன வழக்கப்படி பண்ணுறாங்களோ அதுதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏலமானா விட்றாங்களே சந்தோஷப்படுன்னு சொல்லிட்டு ஏலம் விட்றாங்க. ஏலம் விட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா கேட்குறாங்க பாருங்க, 1 லட்சம் இடத்தோட்டே அட்டா யாரா அந்த தலைவன், டேய் இந்தா புறா போனேன்னா அவன்கிட்ட ஒருத்தா பைசா இருக்காது, ஆனால் கம்நாட்டி 1 லட்சம் கேட்குறான். உடனே இன்னொருத்தா 2 லட்சம் 3 லட்சம், கடைசியில் 4 லட்சத்தில் அந்த ஏலம் முடியுதுங்க. கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்கிறாங்க, அந்த ஃபோனை வாங்கி தந்துடுறாங்க. என்ன விஜய் ஹாப்பியா, உன் அக்கா பார்த்தியா, உன் அக்கா இருக்கிற வரையும் எல்லாமே உன் நல்லா தான் நடக்கும். ஆனால் இந்த தரித்திரம் பிடிச்சி வைக்கிறாள் இருக்கிற வரையும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்காது, உன் வாழ்க்கையே நாசமாக போயிடும். அதனால் அந்த அக்கா சொல்கிறத கேளு, எப்போவுமே அக்கா தான் உனக்கு பெஸ்ட்டு, இவளை மட்டும் நீ கழட்டி விட்டா வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் வந்துன்னு ஒரு பக்கம் சைலண்ட்டாக இருக்காரு. உடனே ராஜேஸ்வரி இருந்துன்னு, என்ன மல்லி சும்மா அந்த பாசங்குது நேசங்குது கெஞ்சினா கொஞ்ச நாளாக வேலைக்கு ஆகுது, காசுக்கணும் கையில், அது இருந்தால் மட்டும்தான் உன் புருஷனுக்கே இப்போ உதவி பண்ணாலும் உங்கள்கிட்ட காசு இருந்தால் நீ உதவி பண்ணிக்கலாம், ஆனால் உங்கள்கிட்ட காசு இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு புது ட்விஸ்ட் வேறு வருதுங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட்டு தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பக்கம் தப்பாகவே நடந்துன்னு இருக்குங்க. இதுக்கு நடுவில் இன்னும் ஏதாவது பண்ணணும், எதனா ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆத்திரத்தோட உச்சியில் இருக்காங்க. ஏன் எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுக்கு நடுவில் இன்னும் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் சந்திரகாந்தா மேடம் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே சும்மா அடி அடின்னு அடித்து ஓட விட்றாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் நடுங்கின்னு இருக்காங்க. ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பின்னு இருக்காங்க.
இல்ல எங்க வீடு
இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்களே கடவுளே, எல்லாமே ஒரு பக்கம் பிரச்சனை மேலே பிரச்சனையாக தாங்க போயின்னு இருக்குது, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மறுபக்கம் மல்லி இருந்து நான் வண்டியில் முன்னாடி உட்காந்துறேன்னு சொல்லிட்டு முன்னாடி போய் உட்காடுறாங்க.
இங்கேதான் பக்கத்துல ஓரம்
அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இனிமேல் என் வாழ்க்கையிலே என்னை வந்துடாதன்ற மாதிரி ஒரு பக்கம் முடுக்கி அடிக்கிறாங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் அசிங்கப்பட்டு அந்த இடத்துலேருந்து வெளியே போகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் நெஞ்செல்லாம் வலிக்குது, ஐயோ என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு. பின்னாடி அந்த நாய் குலைச்சின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரியும் எப்போ பார்த்தாலும் எதான ஒன்று குலைச்சினே இருப்பாங்க. அவங்க வேலை என்ன தெரியுமா, அடுத்தவங்களை எப்படி காயப்படுத்தணும், அடுத்த வாழ்க்கை உள்ள தூந்து அவங்களை எப்படி கெடுக்கணும், இது மட்டும்தான் அவங்களோட குறிக்கோளாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆளுங்களை நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு நம்ம பாட்டு நம்ம போனால் மட்டும் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதை விட்டுட்டு ஐயோ அங்கே கொலிச்சுன்னு இருக்கே அதை பார்த்துன்னு இருந்தோம்னா லாஸ்ட் வரையும் பார்த்துனே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதோட வேலை அது கரெக்டாக அது பண்ணுது. நம்மளோட வேலை நாம் கரெக்டாக பண்ணணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்க முடியுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க அந்த தருணத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு விஜய் கிட்ட போய் சொல்கிறாங்க, டாடா இதை பாருங்கள், இதுக்கு மேலே நீங்கள் அம்மாவை எதனா பேசுனீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுருவேன், அம்மாவை தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, ஏது இதெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பாப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவன் தான் பாடி கார்டு பல்ராமன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா அவங்கள ஹாஸ்டலில் சேர்த்த போகிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லியோட வாடையே இனிமேல் இருக்கக்கூடாது, மல்லியே இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டலில் சேர்த்த போகிறாங்க. என்னடா இது இப்படி ஒரு ட்விஸ்ட்டு, நம்ம வெண்பா மல்லியை விட்டு எப்பறம் ஹாஸ்டலில் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லி இப்போ வெண்பாவை ஹாஸ்டலில் சேர்த்தனா மல்லி அந்த வீட்டை விட்டு அடுத்த துரத்துறதுக்கான முதல் படிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் ரஞ்சிதம் தாங்க. அவள் தான் அந்த ஐடியா கொடுத்தது. அந்த ரஞ்சிதத்தை அப்படியே சும்மா அடித்து ஓட விட்டால் எல்லாருமே ஒரு பக்கம் திருந்திடுவாங்க. என்னங்க பண்ணுறது, நடக்கிறதா நடக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, இதெல்லாம் பொறுமையாக ஒன் பை ஒன்னாக பார்த்தா தான் தெரிய போகுது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.